பெருமாள் மணிகிட்ட நிகழ்ச்சி தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சொல்கிறாங்க மாறி மாறி. திமுகவும் ஒரு பக்கம் குற்றச்சாட்டை வைக்குது, இந்த பக்கம் அதிமுகவும் கேள்வி எழுப்புது. உங்களோட பார்வையில் இந்த எஸ்ஐஆர் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
சார், இப்போ நான் முதல்ல என்ன சார் யோசிப்பேன், என்னோடய வாக்கு இந்த பட்டியலில் இருக்குமா இல்லையா அப்படின்னு நான் முதல்ல யோசிப்பேன் இல்லைங்களா? அப்போ அதற்கான நடைமுறை என்ன அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவரோட எதிர்பார்ப்பாகவும் கேள்வியாகவும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அவையில் நீங்கள் தான் நெறியாளர், உங்ககிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம். நீங்கள் 2002 எங்கே வாக்களிச்சிங்க?
2002 வந்து நான் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் நான் வாக்களித்தேன்.
மேட்டூரில் வாக்களிச்சிங்க.
எஸ்.
இப்போ நீங்கள் 2024 சென்னையில் இருக்கீங்க. சென்னையில் உங்கள் வாக்கு இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் இடம் மாதிரி இருக்கீங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அதில் உங்கள் ஃபோட்டோ 2024 வாக்காளர் பட்டியல் படி அல்லது 2025 வாக்காளர் பட்டியல் படி அச்சிடப்பட்டிருக்கும். உங்களுடைய அந்த சில உங்களுடைய அடிப்படை தகவல் மட்டும் மேலே ஒரு காலத்தில் இருக்கும். அதற்கு கீழே கேட்குற விவரங்களை எல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவீங்க. ஆனால் டிசம்பர் மாதம், இப்போ டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வருதில்ல.
எஸ்,
உங்கள் பேர் 2002 இருக்குது, 2024லையும் நீங்கள் வாக்களிச்சிருக்கீங்க. இப்போ இடம் மாறி இருக்கீங்க. இப்போ நீங்கள் அந்த ஃபார்மில் அவங்க கேட்குற எல்லா விவரத்தையுமே நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்க. அப்போ டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வருதில்ல, அதில் உங்கள் பேர் இருக்குமா இருக்காதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்தால் தானே தெரியும். ஆ
விதிமுறைகள் படி வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்காது.
ம்
இப்போ தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கல இந்த விதிமுறைகளின்படி இடமாற்றம் செய்யப்பட்டவர்களின் பெயர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்கள் அதிர்ச்சி அடையாதீங்க, நான் இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். எல்லோருக்கும் ஒரு வாக்குங்கிறதான ஜனநாயகம். இப்போ நமக்கும் ஒரு வாக்கு தான், முதல்வர் ஐயாக்கும் ஒரு வாக்கு தான். முதல்வர் ஐயா 2002 அந்த எனுமரேஷன் அந்த எஸ்ஐஆர் படி அவங்க வாக்கு வந்து கோபாலபுரத்தில் இருந்தது.
ஆமாம்,
இப்போ 2024 இந்த வாக்காளர் பட்டியல் படி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க அபிராமபுரம் வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இருக்குது. இன்றைக்கி அவங்க முதல்வர் ஐயா வெளியிட்ட வீடியோவில் எனுமரேஷன் ஃபார்ம் எனக்கும் கொடுத்துருக்காங்க.
காட்டினாரு.
அந்த ஃபார்மை ஐயாவும் ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க. வரைவு வாக்காளர் பட்டியலில் இடமாற்றம் அடைந்தவர்களுடைய வாக்குகள், ஏன்னா அப்போ வந்து ஐயா வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி, இப்போ மயிலாப்பூர் தொகுதி, ஐயாவோட பேரும் இன்றைக்கு இப்போ இருக்கிற விதிமுறைகளின்படி இப்போ தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்களே, இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, வேற எது வேணாலும் நடக்கலாம். வரைவு வாக்காளர் பட்டியல் அவர் பெயரே இடம்பெறுமா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருக்குது. அப்படி ஒரு விதிமுறையை வகுத்திருக்காங்க. இப்போது வாக்காளர் பட்டியலில் மூணே விஷயம் தானே சார். ஒன்று பெயரை சேர்ப்பது, இன்னொன்று திருத்தம் செய்வது, இன்னொன்று நீக்குவது. இதானே சார்?
எஸ்,
இப்போ ஒரு பேர் நம்ம வந்து சேர்க்கணும்னு விரும்புகிறோம், இல்லை நாம் வந்து ஒரு பேரை நீக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒரு இடமாற்றம்.
ஆ
என் பேர் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மேட்டூரில் என் வாக்கு அப்போ இருந்தது, இப்போ என் வாக்கை வந்து சென்னையில் ஒரு தொகுதிக்கு நீங்கள் மாற்றி கேட்க போகிறீங்க. இதற்கு ஒரு எளிய நடைமுறை முன்னாடி இப்போ என்னவா இருக்குது, இந்த எஸ்ஐஆர் இல்லாத டைமில் என்னவா இருக்குன்னா படிவம் 6, படிவம் 7, படிவம் 8. இப்போ படிவம் 8Aன்னு ஒன்று இருக்குது. என்னென்னா இப்போ உங்கள் வாக்கு மேட்டூரில் இருக்குன்னா நீங்கள் அந்த வாக்கு அங்கே ஃபில்லப் பண்ணி அந்த ஃபார்மை கொடுத்து அங்கே இருந்து நீங்கள் வந்து இங்கே மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
இது வந்து ஒரு எளிய நடைமுறை. ஆனால் இப்போ இருக்கிற இந்த எஸ்ஐஆர் படி நான் சொல்லுவது இரண்டு பட்டியல் வரப்போகுது. ஒன்று பிப்ரவரி, நவம்பர், டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல், இன்னொன்று பிப்ரவரி மாதம் வரக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியல். இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அதில் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் பேர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 கோடி பேர் பேர் தான் இருக்கும் இப்போ உள்ள விதிமுறைகளின்படி.
ஓகே,
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2024 1.5 கோடி வாக்குகள் போகும்.
அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ பேரோட வாக்குகள்? ஓகே, அந்த லாஜிக்கை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்துடுறேன்.
எப்படின்னு லாஜிக்காக சொல்லிடுறேன். ஒரே ஒரு தடவை அதை சொன்னாதான் சார் புரியும், ஏன்னா இல்லைன்னு நம்ம ஏதோ சும்மா சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே,
இப்போ வந்து இவங்க ஏறக்குறைய 6 கோடியே 20 லட்சம் ஃபார்ம் கொடுப்பாங்க. எல்லா வீட்லையும் போய் 2024 வாக்களித்தவங்க எல்லாருக்குமே போய் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதில் 2002 இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, 2002 எவ்வளோ பேர் எஸ்ஐஆர் படி அவங்க முடிவு பண்ணாங்கன்னா 4.5 கோடி பேர் தான் முடிவு பண்ணாங்க.
சரி,
அப்போ இந்த 6 கோடியே 20 லட்சம் ஃபார்ம் அவங்க கொடுத்து 6 கோடியே 20 லட்சம் ஃபார்ம் அவங்க திரும்பி வாங்கிக்கிட்டாலுமே வரைவு வாக்காளர் பட்டியலில் அவங்க 4.5 கோடி பேர் மட்டும்தான் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கும். இதில் யார் பேர்லாம் இருக்காதுன்னா, நான் சொல்றது முறைப்படி இடம்பெயர்ந்து, இப்போ நீங்களாம் முறைப்படி எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணி கொடுத்தாலுமே முறைப்படி இருக்காது. இப்போ யாருக்கு ஃபார்மை கொடுத்தாலுமே சிக்கல்னு வைங்க, திருமணமாகி வந்திருப்பாங்கல்ல பெண்கள், இப்போ அவங்க உறவினர் அவங்க இதெல்லாம் குறிப்பிடணும். அப்போது இந்த இன்றைக்கு இருக்கிற இந்த விதிமுறைகளை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி நாம் இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி, ஏன்னா டிசம்பர் 4 வரை இந்த பிராக்டிஸ் இருக்கு, டிசம்பர் 9 வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் 4.5 கோடி பேர் தான் இருக்கும். சரி, அதற்கு பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் வருது இல்ல, அந்த காலத்தை அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு பேரே ஆட்சேபனை காலம்னு சொல்றாங்க. அதாவது நீங்க ஃபார்மை கொடுத்துட்டீங்க, உங்க பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் வரல, நீங்க திரும்ப வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க என் பேர் ஏன் இல்லைன்னு. பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் வருது இல்ல, அதுல உங்க பேர் இல்லை அப்படின்னா அதுதான் இறுதியான பட்டியல்.
அவ்வளோதான்.
ஆமா, இறுதியான பட்டியல்.
ஓகே,
அந்த பட்டியல் அடிப்படையில் தான் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நடக்கு. இப்போ பீகார்ல இதுதான் நடந்தது. இவ்வளவு பேர் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், இன்னும் வழக்கு இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் இறுதியா இதான் எஸ்ஐஆர், எங்க பிராக்டிஸ் முடிஞ்சது, இதான் வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒன்றை பதிப்பிச்சாங்கல்ல, அந்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் தான் இது இருக்கு. சரி, இப்போ நமக்கு வாக்காளர்களா நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, பிஎல்ஓ இருக்காங்கல்ல, பூத் லெவல் அவங்க
அதை அடுத்த லெவலில் பேசுவோம், அதை அடுத்த லெவலில் பேசுவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.